செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாமக்கல் மற்றும் கரூர் பகுதியில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காரு. நாமக்கல்ல பதினேழு நிமிடங்கள்ல பேசி முடித்துவிட்டு கரூரில் மாலை ஆறு முப்பது மணி அளவில் வேலுச்சாமிபுரத்தில் பிரச்சாரத்தையும் தொடங்கியிருக்காரு. விஜய் பேசி முடித்ததுடன் பிரச்சார வாகனத்துக்குள் இருந்து மேலே ஏறி வந்த ஆதவ் அர்ஜுனா விஜயிடம் அஸ்மிகா என்ற ஒன்பது வயது சிறுமியை காணவில்லை என்று தகவல் சொல்வதையும் காண முடியுது. உடனே விஜய் குழந்தையை கண்டுபிடிக்க உதவுங்கள் என தொண்டர்களிடம் கேட்டதையும் கண்டறிய முடியுது. போலீசாரிடம் உதவுங்கள் என்று கேட்டிருக்காரு. அப்போது பிரச்சார வாகனத்தை நோக்கி குரல்களும் ஒலித்திருக்கு. விஜயிடம் ஆதவ் அர்ஜுனா சைகை காட்டி வேனுக்குள் இறக்கியிருக்காரு. விஜய் வேனுக்குள் வந்ததும் ஆதவ் அர்ஜுன் போலீஸ் சொன்ன தகவலை தெரிவிச்சிருக்காரு. காருக்குள் வரும்போது கூட்ட நெரிசலில் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர் என்றார். போலீசாரோட உதவியுடன் பிரச்சார வாகனம் வேகமாக நகர்ந்து போகும்போது விஜய்க்கு தகவல் வந்து கொண்டே இருந்திருக்கு. ஒருவர், மூன்று பேர், ஐந்து பேர், பத்து பேர் என உயிரிழப்பு செய்திகளும் வந்து கொண்டே இருந்திருக்கு. வேனை நடுவழியில் நிறுத்தி காருக்குள் மாறியவர் கத்தி கதறியும் அழுதிருக்காங்க. அவருக்கு ஆறுதல் சொல்லி திருச்சி விமான நிலையம் செல்லலாம் என்ற போதும் சிலர் திருச்சி போனால் பாதுகாப்பு இருக்காது, சாலை வழியாக போகலாம் என்றும் கூறியிருக்காங்க. ஆனாலும் விஜய் புறப்பட மறுத்திருக்காரு. நாளை காலை இறந்தவர்களிடம் மன்னிப்பு கேட்டுதான் போவேன் என்று விஜய் சொல்லியிருக்காரு. போலீஸ் அதிகாரிகள் தொடர்பு கொண்டு சூழ்நிலை சரியில்லை, அங்கிருந்து உடனே புறப்படுங்கள் என்று அறிவுறுத்தியிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திருச்சி சென்று தனி விமானம் மூலமாகவே சென்னையும் புறப்பட்டிருக்காரு. சென்னை விமான நிலையத்தில் போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்திருக்கு. விஜயோட நண்பர்கள் வீட்டுக்கு போக வேண்டாம், வெளியில் இருப்பதுதான் பாதுகாப்பு எனவும் முடிவு செய்ததாகவும் சொல்லியிருக்காங்க. தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் விஜய் பரப்புரையின் போது முப்பத்தி ஒன்பது பேர் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கரூர் விஜய் பரப்புரையில் நெரிசலில் சிக்கி உயிரிழந்த முப்பத்தி ஒன்பது பேரில் முப்பத்தி ஐந்து பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. இதுல கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இருபத்தி எட்டு பேர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இரண்டு பேர், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஒருவர் எனவும் அடையாளம் காணப்பட்டிருக்கு. மீதமுள்ள நான்கு பேரின் உடல்கள் அடையாளம் காணும் முயற்சியையும் மேற்கொண்டு வராங்க. இந்த சோக சம்பவம் அனைத்து மக்களின் மனதையுமே கலங்க வச்சிருக்கு. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.